வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இன்று காலை 11 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் திறப்பு மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக 2 நாள் வருகையாக இன்று திருச்சி வருகை தர உள்ளார். தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை 9 மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. இன்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. நாடு முழுவதும் 18 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. மேலும் 200க்கும் மேற்பட்ட விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பொறியியல் கலந்தாய்விற்கு முதல் நாளில் 14,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்று வரும் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கியுள்ள நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. இயற்கை விவசாயிகளின் தேசிய இயற்கை மாநாடு செப்டம்பர் 12ஆம் தேதி கோவையில் தொடங்குகிறது. தமிழகம் முழுவதும் அங்கன்வாடி மையங்களுக்கு வருகின்ற மே 11ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை மொத்தம் 15 நாட்களுக்கு கோடை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக ஆட்சி 4 ஆண்டு நிறைவடைந்த நிலையில் மெரினாவில் உள்ள அண்ணா மற்றும் கருணாநிதி அவர்களின் நினைவிடங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். இந்தியாவில் எல்லையோரங்களை சேர்ந்த 10 மாநில முதலமைச்சர்களுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். இந்தியா தனது தாக்குதலை நிறுத்தினால் எல்லைகளில் பதற்றத்தை குறைக்க தயார் என்று பாகிஸ்தான் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சிந்தாரிப்பேட்டையில் புதிய மீன் அங்காடியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை மெட்ரோ ரயில் திட்டத்தை நீட்டிப்பு செய்வதற்கான திட்ட அறிக்கையை தமிழக அரசு மத்திய அரசிற்கு அனுப்பிய நிலையில் திருத்தம் மேற்கொள்ள மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகள் அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று ரஷ்யா கோரிக்கை விடுத்துள்ளது. கடம்பத்தூர் ஒன்றியம் தண்டலம் ஊராட்சியிலிருந்து திருவள்ளூருக்கு புதிய பேருந்து வழித்தடம் ஒன்றை எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் தூதுவர் திட்டத்தை இணையதளத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் 214 புதிய பேருந்துகளின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் இன்று புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, தஞ்சை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உதகையில் மலர் கண்காட்சி மே 15ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை நடைபெறும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாநகர பேருந்தில் பயணம் செய்து மகளிர் விடியல் பயணத்திட்டம் குறித்து பயணிகளிடம் உரையாடினார்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத இலக்குகள் மீது இந்திய ராணுவம் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. திருச்சியில் அமைக்கப்பட்டுள்ள நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 72,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 111 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய ராணுவம் பதிலடி தாக்குதல் நடத்தியதற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை இந்திய ராணுவம் அழித்ததற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு அளித்துள்ளார். தமிழகத்தில் காவல்துறையில் 1299 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற 10ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொழிற்பேட்டைகளில் முதல் கட்டடப் பணிகளை வரும் அக்டோபர் மாதத்திற்குள் முடித்து திறப்பு விழாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கான சிறப்பு கட்டண அனுமதி சீட்டு விநியோகிக்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையானது இந்தியாவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற 13ஆம் தேதி துவங்கக்கூடும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திருவள்ளுவர் விளையாட்டு அரங்கின் மல்யுத்தம் மையத்தை தொடங்கி வைத்தார். கரூர் மகா மாரியம்மன் சுவாமி வைகாசி பெருவிழாவையொட்டி வருகின்ற 28ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் தேரோட்டத்தை முன்னிட்டு வருகின்ற மே 9 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் எழுதியுள்ள தேசிய கல்விக் கொள்கை எனும் மதயானை நூல் வெளியீட்டு விழாவிற்கான அழைப்பிதழை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வழங்கினார். 2025-26 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாராபுரத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பில் மினி உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணிக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காவல்துறை அதிகாரிகள் 12 பேரை இடமாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையை மேம்படுத்தும் வகையில் 2026ஆம் ஆண்டிற்குள் 40 புதிய சிறு விளையாட்டு மைதானங்களை திறக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான தாக்குதல் மீண்டும் நிகழாமல் தடுக்க வேண்டும் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். செயற்கை இலை ஓடுதள பாதை மற்றும் இயற்கை புல்வெளி கால்பந்து மைதானம் ஆகியவற்றை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வணிகர் நல வாரியத்தில் பதிவு செய்து நிரந்தர உறுப்பினர்களாக இருப்போருக்கான உதவித்தொகை 3 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்படும் என்றும், கட்டணமில்லா உறுப்பினர் சேர்க்கைக்கான கால அவகாசம் மேலும் 6 மாதங்கள் நீட்டிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சூர் புரம் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற 18ஆம் தேதி சபரிமலை சென்று ஐயப்பன் சுவாமியை தரிசிக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வணிகர் சங்கங்களின் பேரவை மாநாட்டில் சிறப்பு அறிவிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். வக்பு சட்டத்திற்கு எதிரான வழக்குகளை மே 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். காவிரியின் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 4105 கனஅடியாக அதிகரித்துள்ளது. சிறந்த 5 தமிழ் எழுத்தாளர்களின் படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பரிசுத் தொகை வழங்கினார். தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் 12 இடங்களில் பலத்த மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வீடுகளுக்கு குழாய் வழித்தடத்தில் இயற்கை எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தில் இதுவரை 1,49,000 பேர் பதிவு செய்துள்ளனர். சிங்கப்பூரில் பொதுத் தேர்தலில் பிரதமராக தேர்வாகியுள்ள லாரன்ஸ் வோங் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் பிரதமராக லாரன்ஸ் வோங் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் விமானப்படை தளபதி நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். சென்னை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு விரைவில் 120 மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட உள்ளனர் என்று மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ராஜஸ்தான் மாநிலங்களுக்கிடையே அதிவிரைவு ரயில் சேவையை மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.